ஹாய் சிஸ்டர், வாங்க சிஸ்டர், வணக்கம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கேன் சிஸ்டர், சாப்பிட்டேன் சிஸ்டர். நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லோரும் நலமா? ரொம்ப thanks sister like போட்டதுக்கு. மகிழ்ச்சி. உங்கள் லைவ் ஓடிட்டு இருந்தது பார்த்தேன், வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம் சிஸ்டர். ஒன்றும் இல்லை சிஸ்டர், லைவு தாங்க. க்ளோஸ் பண்ணிட்டீங்களா? ஏங்க சிஸ்டர் டைம் ஓவர் ஆயிடுச்சுங்களா? அமுதம் சிஸ்டர் வாங்க, வணக்கம். மாலை வணக்கம், வாங்க. பத்தா அதான் நான் இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி கமெண்ட் போட்டேன், பாட்டெலாம் பாடிட்டு இருந்தீங்க, அப்போ நான் க்ளோஸ் பண்ணிட்டீங்களா? Hi brother, good evening. Deepa sister வாங்க, குட் ஈவினிங் சிஸ்டர் வாங்க, வணக்கம். டீ சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சிஸ்டர், நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் ஆல், வணக்கங்கிறாங்க தீபா சிஸ்டர். கேர்ள்ஸ் குட்டி நோங்கிறாங்க. ஒரு டைம் ஆகாமே ஆஃப் பண்ணிட்டீங்களா? யாராவது ஸ்பேனர் வேணுன்னா சொல்லுங்கள், எல்லா நட்புகளையும் இதை சப் பண்ணிக்கங்க. லைக் ஒன்றுங்கிறாங்க அமுதம் சிஸ்டர். ரொம்ப நன்றி sister. First like done Senthil brother அப்படிங்கிறாங்க Deepa sister. Thanks sister. Manasa sister வந்திருக்காங்க, ஹாய் ஹாய்ன்ட்டு வராங்க, டீ கொண்டு வராங்க. ரொம்ப நன்றி சிஸ்டர், வாங்க, வணக்கம். சாரதா சிஸ்டர் வணக்கம். காஃபி சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. சாப்பிட்டேன் சிஸ்டர், நீங்கள் சாப்பிட்டீங்களா? பைனாப்பிள் கிரில் வீடியோ வீடியோ சூப்பராக இருந்ததுங்க, இப்போ தான் பார்த்தேன் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி. Super Deepa sister. Like த்ரீங்கிறாங்க சாரதா sister. ரொம்ப thanks sister. Hi sister. யார் ஸ்பேனர் வேணாலும் சொல்லுங்கள், தர்றேன். ஹாய்ங்கிறாங்க சாரதா சிஸ்டர். வாங்க, ஹாய் சிஸ்டர் வாங்க. டீ சாப்பிட்டீங்களா? Thank you Senthil பிரதருங்கிறாங்க Deepa sister. Welcome sister. Hi Tamizhachi sister அப்படிங்கிறாங்க சாரதா சிஸ்டர். அவங்க பேர் தீபா சிஸ்டருங்க, Sarada sister. Deepa, did you upload new video Senthil brother அப்படிங்கிறாங்க. இல்லைங்க, போடலைங்க போடலைங்க சிஸ்டர்.
ஓ, பெங்களூர் தமிழச்சி தீபான்னு இப்போ நேமே வச்சுட்டீங்க. Super super. Okay brother அப்படிங்கிறாங்க தீபா சிஸ்டர். Thanks sister. இல்லை பாப்கார்னா ஃப்ரெஞ்சு ஃப்ரை கொடுக்குறாங்க சாரதா சிஸ்டர். ரொம்ப thanks sister. வரும்போதே டீ காஃபி எல்லாம் எடுத்துகிட்டு வர்றீங்க, ரொம்ப thanks. நீங்கள் சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறாங்க உட்காந்து லைவ் பார்த்துட்டு. எஸ், ஆமாம், தெரியும் தெரியும். சாப்பிடுங்க சாப்பிடுங்க, சிரிங்க சிரிங்க. அப்புறம் மதியம் லஞ்ச் என்னங்க? ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வித் காஃபியா? சூப்பர் காம்பினேஷன், நல்லா இருக்கும். சாதம் சாம்பார் பீன்ஸ் பொரியல், சூப்பர் சூப்பர். வேறே சதன் சரண் பிரதர் வருவாருங்க வருவாருங்க. மெசேஜ் போட்டிருக்கேன், வந்துடுவாருங்க. நைட்டுக்கு chapati with dal, super super. இங்கே நைட் வந்து rasam with rice with egg fry, செமையாக இருக்குல்ல காம்பினேஷன். இங்கெல்லாம் குளிரு, இன்னைக்கு நைட் அதுதான். He has shared your live in group but he didn't join it. ஆமாங்க ஆமாங்க, அவர் ஏதோ கால் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னாரு, அதுதான் ஷேர் பண்ணியிருப்பாரு, வருவாருங்க. Super Senthil sister, thanks sister. Enjoy அப்படிங்கிறாங்க Sarada sister. Thank you sister. In our house also today, super sister. அதான் கொஞ்சம் சிம்பிளாகவும் நல்லாயிருக்கும், டைஜஷன் ஆகும். நைட் டைமில் எப்போவுமே ரசம் வித் முட்டை பொரியல் இல்லைன்னா ஃபிஷ் ஃப்ரை சூப்பராக இருக்கும் காம்பினேஷன். ரெயினா அங்கே இல்லைங்க, லைட்டாக இருந்தது காலையில் நேரம். இங்கெல்லாம் வந்து ட்ரிஸ்லிங் தாங்க, ரெயின் வரல இன்னியும். ரெயினெல்லாம் சென்னை அந்த பக்கம் தான், எங்களுக்கு வரலைங்க. ஹாய் எஸ்கே அண்ணா, வாங்க சிஸ்டர். கலை சிஸ்டர் வாங்க, வணக்கம். உங்களுக்கு டின்னர் டைம் ஆகிருக்கும். Like done, thanks sister. Hi Deepa சிஸ்டருங்கிறாங்க Kalai sister.
சாப்பிட்டாச்சு அப்படிங்கிறாங்க Kalai sister. Super super. Hi Senthil brother வாங்க. பழனி பிரதர் வணக்கம் வாங்க. ரொம்ப சந்தோஷம் லைவ் வந்ததுக்கு, ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கீங்க. ஹாய் டான்ஸ் சிஸ்டருங்கிறாங்க பழனி பிரதர். டீ குடிச்சாச்சா சிஸ்டர் அண்ட் பிரதர்னு கேட்குறாங்க கலை சிஸ்டர். நான் குடிச்சிட்டேங்க சிஸ்டர். ப்ரோ சைலண்ட் வாட்சிங் now little work pending. Okay sister, carry on sister. Hi Deepa sister அப்படிங்கிறாங்க Pragna brother. Sorry Palani brother. Hi Kalai சிஸ்டருங்கிறாங்க Deepa sister. Hi Saradha sister அப்படிங்கிறாங்க Palani brother. Deepa sorry hi Pragna bro Pragna bro அப்படிங்கிறாங்க தீபா சிஸ்டர். குமார் அண்ணா ரொம்ப பிஸி போல அப்படிங்க அப்படிங்கிறாங்க கலை சிஸ்டர். ஜேபி பிரதர் வாங்க பிரதர், இனிய மாலை வணக்கம் அண்ணா. உங்களுக்கும் இனிய மாலை வணக்கம் தம்பி, வாங்க வணக்கம். லைக் அண்ட் தேங்க்ஸுங்க. ஆமாம் ஆமாம் கலை சிஸ்டர்னு அழுகுறாங்க. இப்போ ரெண்டு மூணு நாளாக ரொம்ப பிஸி சார். ஹாய் டுகாட்டி பிரதர்ங்கிறாங்க கலை சிஸ்டர். ஹாய் ஜேபி பிரதர்ங்கிறாங்க பழனி பிரதர். ஐயோ என் நேம் தெரியுமா பிரகனா ப்ரோ அப்படிங்கிறாங்க சாரதா சிஸ்டர். அதெல்லாம் தெரியும், கண்டிப்பாக தெரிஞ்சுக்குவேன். உமா சிஸ்டர் வந்திருக்காங்க, யூஎஸ்லேருந்து வந்திருக்காங்க. லைக் செவன்ங்கிறாங்க. ரொம்ப thanks sister, வாங்க welcome, good evening. Then relax and free brother அப்படிங்கிறாங்க கலை சிஸ்டர். வந்துட்டேன் வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க உமா சிஸ்டர். வாங்க welcome. செந்திலண்ணா வணக்கங்கிறாங்க சாய் சிஸ்டர். வாங்க சிஸ்டர் வணக்கம். பிரணா ப்ரோ அப்படின்னு டீ காஃபி காஃபியும் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸும் கொடுக்குறாங்க Sarada sister. I mean tuition so silent வாட்சிங். Okay sister carry on. தெரியும் சாரதா சிஸ்டர் அப்படிங்கிறாங்க பழனி பிரதர். லைக் டன்னுங்கிறாங்க சாய் சிஸ்டர். கணேஷ் குட்டி வாங்க, தங்கச்சி வாங்க. ஹாய் அண்ணா அப்படிங்கிறாங்க. ஹாய் தங்கச்சி வாங்க. ஹாய் யூஎஸ் சிஸ்டர் அப்படிங்கிறாங்க கலை சிஸ்டர். வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க பிரதர் அப்படிங்கிறாங்க நம்ம குமார் பிரதர். நல்லா இருக்கேன் பிரதர், வாங்க பிரதர் வணக்கம். நீங்கள் நலமா brother? Hi Sai Priya sister அப்படிங்கிறாங்க பழனி பிரதர் சிரிச்சிட்டாரு. ஹாய் சாய் பிரியா சிஸ்டர் அப்படிங்கிறாங்க Kalai sister. Hi Kumar P M brother அப்படிங்கிறாங்க பழனி பிரதர். கலை சிஸ்டர் வணக்கங்கிறாங்க குமார் பிரதர். எல்லோருக்கும் மாலை வணக்கம், எப்படி இருக்கீங்க? உங்கள் நலன்களை எனக்கு தெரிவிக்கவும். என் பெயர் உமா மகேஸ்வரி அப்படிங்கிறாங்க. U S double seven seven channel Uma sister, நம்ம இனியா சிஸ்டரோட ஃப்ரெண்டு அவங்க. How are you அப்படிங்கிறாங்க கணேஷ் குட்டி. நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? வீட்டில் குழந்தைகள் தலைவர் எல்லாரும் நலமா? டீ சாப்பிட்டீங்களா? லஞ்ச் சாப்பிட்டீங்களா? Welcome. Hi Kumar அண்ணாங்கிறாங்க கலை சிஸ்டர். பிரகனா பிரதர் வணக்கங்கிறாங்க குமார் பிரதர். ஹாய் ஆல் சொல்கிறாங்க லாவண்யா சிஸ்டர். ஹாய் பழனி அண்ணாங்கிறாங்க சாய் சிஸ்டர்.
கணேஷ் சிஸ்டர் வணக்கம் அப்படிங்கிறாங்க குமார் பிரதர். ஹாய் கணேஷ் சிஸ்டருங்கிறாங்க கலை சிஸ்டர். குட் குட் செந்தில் அண்ணா அப்படிங்கிறாங்க கனிக்குட்டி அஹ், லாவண்யா சிஸ்டர். ஹாய் உமா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க சிஸ்டர்னு கேட்குறாங்க பழனி பிரதர். சாய் பிரியா சிஸ்டர் வணக்கங்கிறாங்க குமார் பிரதர். ஹாய் பிஎம் அண்ணா அப்படிங்கிறாங்க கணேஷ் அஹ், லாவண்யா சிஸ்டர். ஓ ஓகே ப்ரோ பாய் அப்படிங்கிறாங்க சாரதா சிஸ்டர். ரொம்ப thanks sister வந்ததுக்கு. Bye sister. Hi கலையக்கா அப்படிங்கிறாங்க லாவண்யா சிஸ்டர். அப்ளை பண்ணியாச்சா லாவண்யா சிஸ்டர் அப்படின்னு கேட்குறாங்க கலை சிஸ்டர். ஹாய் சாய் அக்காங்கிறாங்க க- லாவண்யா சிஸ்டர். ஹாய் பழனி அண்ணாங்கிறாங்க லாவண்யா சிஸ்டர். எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் வணக்கம் அப்படிங்கிறாங்க குமார் brother. Welcome brother and சிஸ்டருங்கிறாங்க குமார் brother. ரொம்ப thanks brother. அண்ணா ரீயூஸ்டு கண்டென்ட் அக்கா அப்படிங்கிறாங்க அஹ், லாவண்யா சிஸ்டர். ஹாய் கனி சிஸ்டருங்கிறாங்க பழனி பிரதர். கலையக்கா அப்படிங்கிறாங்க லாவண்யா சிஸ்டர். ஹாய் லாவண்யா சிஸ்டர் அப்படிங்கிறாங்க சாய் சிஸ்டர். கலையக்கா ரீயூஸ்டு கண்டென்ட் அக்கா அப்படின்னு கீழே டிஸ்லைக் காமிக்கிறாங்க. Why refu why reused content sister அப்படிங்கிறாங்க பழனி பிரதர். குமார் பிரதர் ஜூஸ் அப்படிங்கிறாங்க கலை சிஸ்டர். What to two அப்படிங்கிறாங்க லாவண்யா சிஸ்டர். பழனி அண்ணா அப்படின்னு கேட்குறாங்க லாவண்யா sister. What to two Palani அண்ணான்னு கேட்குறாங்க. எஸ்டர்டே அப்ளை பண்ணீங்க, அதுக்குள்ளே எப்படி சிஸ்டர் அப்படின்னு கேட்குறாங்க கலை sister. Welcome brother and sister அப்படிங்கிறாங்க குமார் பிரதர். தெரியல பழனி அண்ணா அப்படிங்கிறாங்க லாவண்யா சிஸ்டர். அப்பீல் பண்ணலாம் சிஸ்டர் அப்படிங்கிறாங்க பழனி பிரதர். எஸ் அக்கா, four four o'clock today morning four தேர்ட்டிக்கு வந்த வந்துருச்சு அக்கா அப்படிங்கிறாங்க லாவண்யா சிஸ்டர். சிஸ்டர் எயிட்டீன் ஹவர்ஸில் எனக்கு க கன்ஃபார்ம் ஆச்சு கலை சிஸ்டர் அப்படிங்கிறாங்க குமார் பிரதர். எஸ் அண்ணா ரெடி பண்ணிட்டு இருக்கேன் பழனி அண்ணா வீடியோ அப்படிங்கிறாங்க லாவண்யா சிஸ்டர். ஓ குமார் அண்ணா அப்படிங்கிறாங்க கலை சிஸ்டர். எஸ்கே ப்ரோ நான் இங்கே தான் இருக்கேன் பட் சைலண்டாக தான் அப்படிங்கிறாங்க உமா சிஸ்டர். ஓகே உமா சிஸ்டர். பாருங்கள் கீழே பிரகனா தமிழ் வேர்ல்டுன்னு வருதுல்ல, அவங்க தான் நம்ம குரூப்பில் சொன்னோம்லங்க பழனி பிரதர், அவங்க தான். ஓ சூப்பர் கனி சிஸ்டர் அப்படிங்கிறாங்க பழனி பிரதர். டுமாரோ அப்பீல் பண்ண பண்ணுறாண்ணா அப்படிங்கிறாங்க Lavanya sister. Four thousand complete but நான் அப்ளை பண்ணல அப்படிங்கிறாங்க கலை சிஸ்டர்.
பழனி பிரதர் மத்தியானம் பிஸி ஆகிட்டீங்க போல் இருக்கு. கலை சிஸ்டர் லைவ் போட்டிருந்தாங்க. சீனா பஸ்ஸு ஸ்கூலு எல்லாம் லைவ் போட்டாங்க. ஐயோ கலை சிஸ்டர் ப்ளீஸ் வெயிட் அப்படிங்கிறாங்க பிரகனா பிரதர், பழனி பிரதர். வை கலை அக்கா அப்படிங்கிறாங்க Lavanya sister. Okay okay wait அக்கா அப்படிங்கிறாங்க கண்ணா Lavanya sister. I will verify and I will verify all and tell you sister அப்படிங்கிறாங்க பழனி பிரதர். கண்டிப்பாங்க எல்லோருக்கும் சொல்லுங்கள், உமா இருக்காங்க சப்போர்ட் பண்ண சொல் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க உமா சிஸ்டர். கண்டிப்பாக கண்டிப்பாங்க Uma sister U S double seven channel எல்லோரும் சப் பண்ணுங்க, அவங்களும் தவறாமல் வருவாங்க. லாவண்யா சிஸ்டர் எல்லா வீடியோஸ் டைட்டில் டிஸ்கிரிப்ஷன் டேக் எல்லாம் செக் பண்ணுங்கள் சிஸ்டர் அப்படிங்கிறாங்க கலை கலை சிஸ்டர். அண்ணா செந்தில் பிரதர் பிஸி தான் அப்படிங்கிறாங்க. ஆமாம் செந்தில் பிரதர் பிஸி தான் அப்படிங்கிறாங்க பழனி பிரதர். ஆமாங்க பிரதர், பார்த்தேன் நீங்கள் எங்கேயும் இல்லை. Four o'clock four point four lakh watch hours four point four K watch hours வரட்டும் கலை சிஸ்டர் அப்படிங்கிறாங்க குமார் பிரதர். நான் வெயிட் பண்ண பண்ணிவிட்டு அப்புறம் அப்ளை பண்ணலாம் விடு விடுடா அப்படிங்கிறாங்க கலை சிஸ்டர். அக்கா shorts அண்ணா செக் பண்ணுங்கள், மறுபடியும் மறுபடியும் போட்ட ஹெட்லைன் கூட வரக்கூடாதா அப்படின்னு கேட்குறாங்க சிஸ்டர். ஓகே குமார் பிரதருங்கிறாங்க கலை சிஸ்டர். ஆனால் நம்ம அப்ளை பண்ண பண்ணாதான் தெரியும் நம்ம இதில் என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு, நமக்கு கண்ணு தெரியாது. ஸோ முடிஞ்ச வரை செக் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணுங்கிறாங்க லாவண்யா சிஸ்டர். லைக் டென்னுங்கிறாங்க குமார் பிரதர். அப்போ இன்றைக்கி ஒரு கேக்கு ட்ரீட்டெல்லாம் மிஸ் ஆயிடுச்சு லாவண்யா சிஸ்டர். சீக்கிரம் கொடுப்பீங்க, கவலைப்படாதீங்க. லைக் டென்னுங்கிறாங்க. சரி, ஃபோர் கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறம் எதுவும் ஷோ ஆகலை குமார் பிஎம் அண்ணா அப்படிங்கிறாங்க. ஓ ஆனதுக்கப்புறம் எதுவுமே வரல, ஷோ ஆகலைங்கிறாங்க Kalai sister. Live title same இருக்கா கூடாது அப்படிங்கிறாங்க. ஓ அதெல்லாம் இருக்குங்களா? Okay okay Kalai sister. Lavanya yesterday Insta உங்களுக்கு மெசேஜ் பண்ண பார்க்கலையா அப்படின்னு கேட்குறாங்க கலை சிஸ்டர். லாவண்யா சிஸ்டர் சிரிக்கிறாங்க. எதுக்கு சிரிக்கிறீங்க? ஆமாம் கலை சிஸ்டர் அப்ளை பண்ண சொல்லித்தான் வரும் அப்படிங்கிறாங்க குமார் பிரதர். நோ அண்ணா, நோ அண்ணா வரலைக்கா அப்படிங்கிறாங்க லாவண்யா சிஸ்டர். செக் பண்ணுறாக்கா அப்படிங்கிறாங்க லாவண்யா சிஸ்டர்.
அப்ளை வருது குமார் பிஎம் அண்ணா அப்படிங்கிறாங்க கலை சிஸ்டர். நீங்கள் செக் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணுங்கள் சிஸ்டர் அப்படிங்கிறாங்க குமார் பிரதர். எஸ் கலை அக்கா அப்படிங்கிறாங்க லாவண்யா சிஸ்டர். ஒரே தலைப்பு, டைட்டில் மற்றும் விளக்கம் டிஸ்கிரிப்ஷன் பயன்படுத்தினாலும் வீடியோ உள்ளடக்கம் அடிப்படையிலேயே you YouTube reused content என கருதாது அப்படிங்கிறாங்க பழனி பிரதர். சூப்பருங்க. டவுன்லோட் இமேஜ் இருந்தால் டெலிட் பண்ணுங்க கலை சிஸ்டர் அப்படிங்கிறாங்க குமார் பிரதர். செல்வகுமார் பிரதர் வாங்க வணக்கம், இனிய இரவு வணக்கம். லைக் போட்டாச்சு, ரொம்ப சந்தோஷம் லைவ் வந்ததுக்கு. வாங்க வணக்கம், லைக் போட்டதுக்கு ரொம்ப நன்றி. நல்லா இருக்கேன் பிரதர், நீங்கள் எப்படி இருக்கீங்க? டீலாம் சாப்பிட்டீங்களா? எது சொ எது என்ன சொல்கிறீங்க புரியலன்னு கேட்குறாங்க கலை சிஸ்டர். பழனி பிரதர் வாங்க வணக்கம், நீங்கள் லைவ் போடலை அப்படின்னு கேட்குறாங்க செல்வகுமார் பிரதர். ஆமாங்க பிரதர் ஒரு ரெண்டு மூணு நாளாக பிஸியாக இருக்கார் செல்வகுமார் பிரதர், அதனால் போடல. வீடியோ shorts நோ ப்ராப்ளம் அப்படிங்கிறாங்க கலை சிஸ்டர். ரங்கனா பிரதர் மெசேஜ் வந்து பின் பண்ணியிருக்கேன், படிச்சுக்கங்க கலை சிஸ்டர். லைவ் செக் பண்ணும் குமார் பிஎம் அண்ணா அப்படிங்கிறாங்க கலை சிஸ்டர். ஆய் தமிழ் அண்ணா அப்படிங்கிறாங்க கலை சிஸ்டர். வருங்கால சைனா பிரதமர் வாங்க வணக்கம் அப்படிங்கிறாங்க Selvakumar brother. Super brother. Kani sister, I verified your shorts randomly, mostly no issues, but suspected your live sister அப்படிங்கிறாங்க பழனி. Super brother. சரண் தம்பி வாங்க வணக்கம். வணக்கம் ஐயா, எல்லாரும் ஒரு லைக் போடுங்களே, நான் லைக் போட்டு விட்டேன் அப்படிங்கிறாங்க சரண் தம்பி. ரொம்ப நன்றி சரண் தம்பி, வாங்க. How are you Tamil அண்ணா அப்படிங்கிறாங்க கலை சிஸ்டர். ஹாய் குமார் பிரதர்ங்கிறாங்க Palani brother. How are you Kumar brother அப்படிங்கிறாங்க பழனி பிரதர்.
டிப்ஸு வைக்கிற இமேஜ் டிப்ஸு வைக்கிற இமேஜ் எடிட்டாக இருக்கணும் கலை சிஸ்டர் அப்படிங்கிறாங்க குமார் பிரதர். ஹாய் சரண் பிரதருங்கிறாங்க பழனி பிரதர். பழனி பாபா ப்ரோ வாங்க வணக்கம், எப்படி இருக்கீங்க, நலமா அப்படின்னு கேட்குறாங்க சரண் தம்பி. என்ன பாபாவே ஆக்கிட்டீங்களா? குமார் அண்ணா வாங்க வணக்கம், எப்படி இருக்கீங்க, நலமா, வீட்டில் அனைவரும் நலமான்னு கேட்குறாங்க சரண் தம்பி. எப்படி எடிட் பண்ணியிருக்கேன் அண்ணா அப்படிங்கிறாங்க கலை சிஸ்டர். சாப்பிட்டாச்சு வணக் சாப்பிட்டாச்சா வணக்கம் அப்படிங்கிறாங்க குமார் பிரதர். கலை சகோதரி வணக்கங்கிறாங்க சரண் தம்பி. சேதுமா வந்திருக்காங்க, லைக் பன்னெண்டு போட்டிருக்காங்க. ரொம்ப நன்றிங்கம்மா சேதுமா, வாங்க வணக்கம். டீ சாப்பிட்டீங்களா? ஹாய் சரண் தம்பி, ஹாய் சரண் தம்பி பிரதர் அப்படிங்கிறாங்க கலை சிஸ்டர். சரண் சகோதரர் வாங்க வணக்கம், நான் நலம் நீங்கள் நலமான்னு கேட்குறாங்க செல்வகுமார் பிரதர். நலம் சரண் பிரதர், நீங்கள் பிரதர் அப்படின்னு கேட்குறாங்க Palani brother. Together live brother அப்படிங்கிறாங்க பழனி பிரதர். செந்தில் தம்பி வணக்கம் அப்படிங்க. டுகெதர் லைவா பிரதர்? இல்லைங்க பிரதர், நான் போடலைங்க பிரதர். நான் இப்போ வேணால் கட் பண்ணி போட்டுங்களா பிரதர்? கட் பண்ணி போடுறேங்க நான். செந்தில் தம்பி வணக்கங்கிறாங்க சேது மாமா. வணக்கங்கம்மா, வாங்கம்மா. சீனா நாட்டு பொண்ணு உங்களுக்கு கிடைத்தார்களா சரண் அண்ணா அப்படின்னாங்க. அதான் அங்கே நின்றுட்டு இருந்தாங்களேங்க ரோஸ் கலர் ட்ரெஸ் போட்டு. அவங்க தான் நம்ம சரண் தம்பியோட லவ்வர். குட் ஈவினிங் அப்படின்னாங்க சேதுமா. குட் ஈவினிங்மா, வாங்கம்மா. சேதும்மா வாங்க வணக்கம், எப்படி இருக்கீங்க, நலமா, வீட்டில் அனைவரும் நலமான்னு கேட்குறாங்க சரண் தம்பி. டீ சாப்பிட்டேன் தம்பிங்கிறாங்க சேதுமா. ரொம்ப சூப்பருங்கம்மா. குமார் ப்ரோ வாங்க வணக்கம், எப்படி இருக்கீங்க, நலமான்னு கேட்குறாங்க சரண் தம்பி. நான் ஒருவருக்கு ஒரு அறுபது வீடியோ ஒன்றா அனுப்பிவிட்டேன், இப்போ எனக்கு சுற்றி கொண்டு இருக்கு சாமி அப்படிங்கிறாங்க சரண் தம்பி. வேண்டாம் பிரதர் அப்படிங்கிறாங்க பழனி பிரதர். ஓகே ஓகேங்க பிரதர், ஓகே. சரண் தம்பி வணக்கம் அப்படிங்கிறாங்க சேதுமா. நலம் தம்பி அப்படிங்கிறாங்க சேதுமா. பிரதர் பழனி பிரதர் பரவாயில்ல பிரதர், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் பேசுங்க. நான் பட் கட் பண்ணி டுகெதர் லைவ் வர்றேன் வர்றேங்க. இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு டவுட் சொல்கிறதுக்கு தானே நான் கட் பண்ணுறேங்க நான். சரண் தம்பி வணக்கங்கிறாங்க சேதுமா. நலம் தம்பி அப்படிங்கிறாங்க சேதுமா. சூப்பருங்கம்மா, ரொம்ப சந்தோஷம். என்ன லஞ்ச் சரண் தம்பின்னு கேட்குறாங்க சேதுமா. கிராண்ட் மதர் அண்ணா அப்படிங்கிறாங்க கலை சிஸ்டர். அதான் சரணோட லவ்வரு, உங்களுக்கு தெரியாதா? கிராண்ட் மதர் தான். கலை சகோதரி அங்கே யாருமே சுடிதார் புடவை கட்டவில்லை, பாவாடை கட்டவில்லை, சாமி எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறாங்க சரண் தம்பி. அதுக்கு உங்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? அந்தந்த நேரத்தில் அந்தந்த ட்ரெஸ் தான் இருக்கும். பழனி பிரதர் இருக்கீங்களா? நான் லைவ் கட் பண்ணட்டுங்களா?
லைவ்ல இருக்கோம். க கமெண்ட் பண்ணிட்டோம் பண்ணிட்டே வாங்க. எஸ்கே அண்ணா, பி குமார் அண்ணா ஸ்பீச் கே கேட்டு ரொம்ப நல்ல நாள் நல்லா நாளாச்சு. ஆமாங்க, கட் பண்ணிட்டு வராங்க. அவர் இருக்கார்ல பழனி பிரதர். ஓகே பிரதர், ஒரே நிமிஷம். நான் எல்லாருக்கும் ஒரே நிமிஷம் நான் கட் பண்ணி மறுபடியும் லைவ் வரேங்க.